யார் அவரை கேட்குறியா? அவர் ஆகாஷ்.
இவனாலே குடிக்கிறதே கொட்டி போச்சு.
ஆகாஷ். ஆமா, அவர் சேந்தாக்குடி ஐயா இருக்காங்க.
என்ன பஞ்சாயத்துன்னு எனக்கு புரியல.
அப்படியா? இல்லை எப்படி ஹலோ என்ன சொன்னீங்கன்னு இங்கே திரும்ப கூடாதுங்கிறான். உங்கள் பிள்ளைகிட்ட பாப்பா அங்கேருந்து ஃபோன் ஒன்று வருது, அப்புறமா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படி பேசணும். அப்போ
ஹாய் உறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அதாவது 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று எனது குடும்ப நண்பர் அப்துல் காதர் குடும்ப திருமணம். அந்த திருமணத்திற்கு வருகை புரிந்திருந்த எங்களுக்கு பாடம் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மதிப்புக்கு உரிய ஹாஜி சார், மதிப்பிற்குரிய சீனிவாசன் சார், விளையாட்டு பயிற்சி ஆசிரியர், விளையாட்டு ஆசிரியர் ராமச்சந்திரன் சார், இன்னும் பல ஆசிரியர்கள், மாணவர்கள், எங்களோடு பயின்ற, எனக்கு ஜூனியராக பயின்ற மாணவர்கள், மாணவிகள், இன்றைய குடும்பத் தலைவிகள், இப்படி நிறைய பேர் வந்து இந்த திருமணத்திற்கு வந்திருந்தாங்க. ஒரு ஆசிரியராக எங்களுக்கு பல பாடங்களை கண்டிப்புடன் நடத்திய அன்றைய ஆசிரியர் இன்று எங்களுடன் ஒரு சக நண்பனாக, சக சகோதரனாக கலந்துரையாடி கலகலப்பாக இன்றைய பொழுது போனது. திருமண நிக்காஹ் முடிந்து நாங்கள் எல்லாம் ஒரு வீட்டிலே சங்கமித்திருந்தோம். அந்த முழு வீடியோவையும் எந்த எடிட்டிங்கும் இல்லாமல் அப்படியே என்ன நடந்ததோ அப்படியே போட்டிருக்கிறேன், பார்த்து ரசியுங்கள்.
ராணி தானே,
உங்க பஞ்சாயத்து தனியா வச்சுக்கோங்கப்பா.
ராணி
என்னப்பா பெரிய பஞ்சாயத்து?
சார், அதான் சார் இதெல்லாம் கவனமா இருங்க, டிஜிட்டல் அரசுல போட்டுருவாரு. ஆமா ஐயா வாங்க, அம்மா வா, தங்கச்சி வாங்க, தங்கச்சி வாங்க. அப்பா இதை பாருங்க, இது எங்களுக்கு ஒரு தங்கச்சி. எங்க வீட்டுல முதல்ல 5 தங்கச்சி இருக்கு, இது ஒரு தங்கச்சி. வாங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருமா.
போங்க போங்க,
அம்மா சேர்ல,
நிச்சயமாம்மா, அந்த கொடுப்பனை வருமா, அந்த கொடுப்பனை வரும்.
அம்மா சேர்ல உட்காருங்கம்மா.
நிச்சயமா கண்டிப்பா
அப்படி ஃப்ரெண்ட்ல கொடுத்துருவேன்.
அங்கே போங்க, அங்கே போயிருங்க, அங்கே போயிருங்க, அங்கே போயிருங்க.
கண்டிப்பா. ஏம்மா தங்கச்சி வாமா, உட்காருமா. ஏம்மா இங்க வாமா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சார் இருங்க சார், இருங்க இருங்க இருங்க. ஏன் எந்திரிச்சுக்கிட்டு?
ஆமா
நானே நிக்கக்குள்ள நீங்க ஏன் எந்திரிக்கிறீங்க?
மாப்பிள ஒரு 2 சேர் எடுத்து வை அப்படியே.
ஏம்மா, சுசீலா ஒரு சேர் போட்டு.
சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்களா?
சாப்பிடல,
இல்லையா?
ஆமா, அவர் சேந்தாக்குடி ஐயா இருக்காங்க, பிச்சுமணி ஐயா, அவரோட பேர குழந்தை. ஆமா ஆமா,
சார் நீங்கள் உளறது, நீங்கள் சார் உளறத கூட பயனுள்ளதாக தான் உளருவீங்க.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வார்த்தை பேசுறோம் ஐயா முதல்ல. ரெண்டு ரெண்டு வார்த்தை.
எல்லாரும் எல்லாரும்
இல்ல இல்ல, அவர் பேசி முடிச்சாதான் பேசலாம். டைம் வேணும்ல சாப்பிடுறதுக்கு. அதனால
அதாவது சார் நீங்கள் பேசணுன்னா கொஞ்சம் நல்லா பசிக்கும்.
ஆமா, இல்லைன்னா டைம் ஆயிடும். நாங்கள் வந்து கடைக்கு
இல்ல, நம்ம பேசினதெல்லாம் பாவம் கேட்டு போய் 30 நிமிஷம் பயந்து வந்து உட்காந்துருக்குவா. மறுபடியும் சொன்னா மறுபடியும் ஓடி போடுங்க.
ப்ரிப்பரேஷன்லாம் பேசுகிறதா சார் உங்களுடைய ஸ்பெஷல் ஆகிடுது. ப்ரிப்பரேஷன் வந்து ஆ வாங்க வாங்க.
வாங்க.
நாகராஜன், நீங்க பெருசா நாகராஜன் போட்டீங்கன்னா அட்ரஸ் வராது.
அது என் மச்சான்.
ஆமா, மச்சான் இது என்னது மலைவேணு காடு.
நான் தவிர்த்து
ஆமா, மச்சான் மலைவேணு காடுன்னா அவங்க
ஏன்னா இசத்துக்கு சொந்த பந்தம் எல்லாம் எங்க ஊர் தான்.
இங்கே தான். இங்கே இஜ்ஜுதீனுக்கு என்னன்னா மச்சான் இஜ்ஜுதீன் இங்கே வந்தோம். எல்லாரும் உலகத்துல ஏங்க ஸ்டாலினை போய் பார்த்தா மச்சான் அம்மா போல இருக்கு.
எனக்கு எல்லாரும் சொந்த பந்தம், ஒரே ஆள் மட்டும் இல்லை.
ஸ்டாலினை போய் பார்த்தா மச்சான் தான் சொல்லுவான்.
சரஸ்வதி கேட்டுக்க எல்லாரும்
நம்ம சார், எல்லாரும் நம்ம சொந்த பந்தம், ஒரு ஆளை தவிர.
யாரை பாரு?
சார், யார் சார் உங்க ஸ்கூல்ல டீச்சரா இருக்கா?
என்னப்பா
உங்க ஸ்கூல்ல யார் சார் டீச்சரா இருக்கா?
டீச்சரா?
ஐயப்பன்.
நிறைய பேர் இருக்காங்க.
அதே டீச்சர் தான் சார்.
பார்த்தசாரதி.
அதே டீச்சர் தான் சார்.
இவங்க வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க. சிங்கப்பூர்ல
அப்போ ஐயப்பா மட்டும்
ஆமா டீச்சர்.
காலேஜில் மாற்றிட்டு இருக்கான்.
அவன்
ராமபிரியான்னு ஒரு ஆள்.
ஆரஞ்சுல கென்னடி.
என்கிட்ட சொல்லிட்டாங்க, பொய் சொல்லிட்டாங்க, நான் அங்கே இங்கே எங்கே படிக்கலன்ட்டு.
நிறைய பேர் இருக்காங்க.
அதோட இல்லை, ரிட்டையரும் ஆகிட்டான். எங்கள் ஸ்டூடெண்ட்டை படித்து ரிட்டையர் கணபதி தெரியும்.
ஏங்க ஒண்ணு மட்டும் சொல்றேன், எவ்வளவு பேர் வேணாலும் இருக்கட்டும், அநியாயத்துக்கு பாசம்.
79ல் ஜாயின் பண்ணி படிச்சதில் ரிட்டையர் ஆகிட்டான். போன வருஷம் தான் ரிட்டையர் ஆகிட்டான். படித்தவனா ரிட்டையர் ஆகிட்டான்.
அது தாண்டின உடனே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா மரக்காக்குளம்.
கணபதி ரிட்டையர் ஆகிட்டான்.
கணபதி
அந்த மரக்காக்குளம் தாண்டி பூங்காவை தாண்டி ரைட் எடுத்தீங்கன்னா செகண்ட் லெஃப்ட்.
ஏங்க இதுல ஒரு கதை கேட்டீங்கன்னா, தனபால் சார் பையனுக்கு பேர் நான் தான் வச்சேன்.
இந்த புதுசாக மேரேஜ் நடக்குதுல்ல,
அந்த பேர் வச்ச கதையை கொஞ்சம் சொல்லுங்க சார். இல்ல அதை கேட்டீங்கன்னா இப்படி ஒரு பேர் வச்சிருப்பாங்களான்னு ஆச்சரியப்பட்டு போடுவீங்க.
இந்த பூங்கா இருக்குல்ல,
ஆமா, பேருங்க இல்ல இல்ல, அதை கேளுங்க, அவராலே இப்ப சொல்ல முடியாது.
எடூர் சன்னதியில் பேர் வச்சுட்டாங்க.
என்னடா இப்படிப்பட்ட ஒரு பேரா அப்படின்னு.
ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க, பார்த்துருங்க.
நீங்கள்
இல்ல, அந்த பேர் என்ன சொல்லுங்க நீங்க?
வராதகன்.
வராதகன். அதாவது சாரு பையன் பேரு வராதகன்.
இந்த பூங்காவை தாண்டி
அது பேர் எப்படின்னு கேட்டா, அவங்க அப்பா பேரு வன்னியப்பன். வா அப்படித்தானப்பா?
பக்கத்தில் அந்த பெண்டு ரைட்டில் வந்தோடனே Second right.
அப்படித்தானம்மா? வா ர.
அவங்க அம்மா பேர் ராஜம்மா.
அம்மா பேரு ராஜம்மா.
நீங்கள் அந்த பூங்கா தாண்டினோடனே கால் பண்ணுங்க.
அடுத்து தா, தாங்க தனபாலு. வா ரா தா க கல்பனா. வராத இருந்து கடைசியில் வராதகங்க பேரு இப்படி கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்.
வராதகன்.
அம்மா தெரியுமாம்மா உனக்கு? சார் உண்மை சார், இவங்க பையன் பேர் வச்சு நான் தான்.
வராதகன்
ஆமா, வரா
வராதகன்
அப்படியே ஃபேமிலி பேர்.
ஃபேமிலி பேர் அவங்க.
மூத்த பையன் பேரா?
மூத்த பையன் பேர்.
இல்லை, இங்கே உள்ளதெல்லாம் மூத்த பையன் பேர், வெளியூர்ல
வராதகன்.
ஐயா தான் வச்சது, சார் தான் அதை தான்.
கேட்காதீங்க. அம்மா, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க உள்ளதுல மூத்த பையன் பேர், வெளியூர்ல எல்லாம் அதெல்லாம் கேட்கக்கூடாது.
ஆமாம், நீ வந்ததுனால நான் அம்மா.
இங்க உள்ளதுல மூத்த பையன் பேரு. எப்ப எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டு இருக்க?
ஆமாம்,
என்னடா இது பெரிய வம்பா இருக்கு.
நீ அதான் சொன்னேன், நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறது தான் நல்லா இருக்கும்ண்டு. இப்போ சொன்னீங்கல்ல, இப்போ வராதவனுக்கு ஒரு சார், வராதவனுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கல்ல,
நேரடியாக பேசுறது தானே.
என்ன பாட்டுப்பா?
வராதகனுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்கல்ல, இதை விட ஒரு விஷயம் கிடைக்கணுமே.
ஆமா உண்மைதான்.
ஆமாம்,
அதான்
இந்த சாப்பிட்டு இருக்காங்க சார், அனுப்பிவிட்றேன். சாரோட பையன் பேரு இப்பதான் எனக்கே தெரியுது.
அப்படியா?
ஆமா சார்.
இனிமே உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சிடும்.
அந்த திருமண ஏற்பாடெலாம் இவர் தான் பண்ணார்.
நம்ம ஃபேமிலி பேர் அப்படியே. அம்மா, என் பேரு கல்பனா.
ஆ
காதல் வந்து கரெக்டா சார், உங்க காதல் வந்து கரெக்டா இன்விடேஷன் கொடுத்தாப்ல வீடு.
நம்ம ஆர்கே பஸ்ஸு குடோன் இருக்கும்,
என்னம்மா?
நான் தான்
அங்கதான் அங்கதான்
ஆ
அங்கே தான் கல்யாணம் பண்ணோம்.
ஞாபகம் இருக்கா உனக்கு?
இறங்கினோடனே சார் வீடு தான்
சார் அலையன் அந்த பக்கம் தானே இவங்கெல்லாம், திருத்துறைப்பூண்டி பக்கம் தானே, எல்லாம் ஒரு சைடு தானே.
ஓகே. அப்ப சொன்னாப்ல நீ வந்துருமா அப்படின்னு சொன்னாப்ல. நான் வரது கொஞ்சம் லேட் ஆகும், நீ வந்து
சாருக்கு ஊர் வந்து ஆலங்காடு.
எங்கள் வழியெல்லாம் பார்த்து எல்லாம் பண்ணார்.
அது ஆட்காட்டி வழி.
ஆள்காட்டு.
நான் வந்து உங்கள் கல்யாணத்துக்கு நானும் விஜய் தான் வந்தோம்.
ஆமாம், நம்ம வீட்டில் மேடம் வந்தாங்க.
அது அது என்ன பேர்?
முத்துப்பேட்டை முத்துப்பேட்டை
அது கல்யாண மண்டபத்து பேர்
ரேவதி, ரேவதி கல்யாணம்,
முத்துப்பேட்டை அன்பு திருமண மண்டபம்.
ஆ ரேவதி கல்யாண மண்டபம்.
ரேவதி கல்யாணம்.
ஆ
ரேவதி பஸ்ஸு ஓடிச்சு அப்போ.
ஆ
ஆ மேடமும் வந்தாங்க.
வராதங்கிற பேர்ல இப்படி ஒரு வரலாறு.
எல்லாருடைய பேர்லையும் டைட்டில் வச்சுட்டீங்க.
முயற்சி வச்ச பேர்
ஃபஸ்ட்டு வேர்டு
அதான் இது
சார் தான்
அதுக்கெல்லாம் சேர்த்து
எப்படின்னா
அது நல்ல சிந்தனை தான்.
வைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
எல்லா பேரும் வரணும், அப்பா பேர் வரணும், அம்மா பேர் வரணும், எல்லா பேரும் வரணும்னு கலந்து வச்சு
ஆ ஆ அதான் அதான்
அதுக்கு மீனிங் இருக்கு, மீனிங் இருக்கு.
மீனிங் இருக்கு.
அதுக்கு என்ன?
இல்லாமல்
ஆ
மீனிங் எல்லாம் சொல்ல போனால் சாப்பிட
அதுல என்ன ஒரு
இல்லை, பேர் அமைஞ்சிச்சுனாலே மீனிங் வந்துடும்.
போக முடியாது.
இதுல சார் என்ன கோச்சுக்கிறாருன்னா, சாரு கோச்சுக்கிறேன் என்னன்னா, மூத்த பையன் பேரு மூத்த பையன் பேருங்கிறீங்களே, இந்த ஊர்ல மூத்த பையன் பேருன்னு சொல்லணும்.
ஆ ஆ.
ஏன்னா சார் சிங்கப்பூர்ல இருந்துருக்கு சார், அதெல்லாம் இதுலாம் இருக்காங்க மெட்ராஸ்லாம், அந்த அட்ரஸ் எல்லாம் இங்கே கிடையாது. இங்க உள்ளதுல மூத்த பையன். ஏன்னா சார் அதை கோச்சுக்குவாங்க கிட்ட. என்னன்னா இல்லைங்க தான் லாடம் நல்லா கட்டுவாங்க.
போலீஸில்
போலீஸார் லாடம் கட்டுற மாதிரி இதான் லாடம். உங்க பேர் என்ன? Sakthi, Sakthi SC. ஓஹோ,
Sakthi Sri,
Sakthisree
Sathyasri. Very good very good very good, super super super.
Sathyasri super.
என்ன பண்ண போறீங்க
சரி, நான் யாருக்கு தெரியுதா உனக்கு? சொல்லு. ஒரு உத்தேசமா என்ன அறிமுகத்தில் தெரியுது? என்ன யாருக்கு தெரியுதா? சொல்லு சொல்லு.
அப்பாவுக்கு யாரு வரணும் சொல்லு.
சரி, அப்ப அம்மாட்ட போய் கேட்டுட்டு அப்புறம் வந்து சொல்லு.
சார்? பிள்ளைங்களை நல்லா இது பண்ணுங்க சார். டீச்சர்ஸாக யாரும் வர மாட்டேங்கிறாங்க. டீச்சர்ஸ் உங்களை மாதிரி எல்லாம் ஒரு இன்வால்மெண்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க.
இது என்ன சொல்றாங்க? ஏப்பா கௌரி என்னமோ சொல்றாங்க.
பிள்ளைங்களை இன்வால்மெண்ட்டாக கொண்டு வாங்க. சப்ஜெக்ட் இல்லைனாலும் பிள்ளைங்களோட ஒரு இதாக கொண்டு வர மாதிரி. இப்போ என்னுடைய பொண்ணு வந்து நீட் பண்ணிட்டு இருக்கிறா +2. ஆனால் அவங்க என்னன்னு கேட்டாங்கன்னா, நான் எதுவும் சொன்னால் கேட்க மாட்டேன். அவங்க பாட்டி போய் சொன்னால் உடனே கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிள்ளைங்க இருந்தா.
இந்த பாருங்க ஏப்பா, இது விஷயமா
அன்னைக்கு பர்த்டேக்கு வந்து அவங்க விஷ் பண்ணுறாங்க, நாங்களாம் விஷ் பண்ணுறவே இல்லை.
இங்கே வாங்க, இந்த தரல தம்பி, இங்கே வாங்க.
அட்டாச்மெண்ட்
இந்த பையன் பொண்ணுகிட்ட ஒரு செல்லு கொடுங்க.
ஆமாங்க.
இந்த இங்கே வாமா, இங்கே வாமா. இந்த பிள்ளைகிட்ட ஒரு செல்லை கொடுங்க, ஏதாச்சும் ஒரு செல்லு. ம் ஆ சரி. இந்த புள்ள பேசிட்டு இருக்கிறது மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிங்க. மாமா இங்கே வாமா. நீ பேசிகிட்டு இருக்கிற இப்படி பேசிட்டு இருக்கு. நான் தம்பி தாத்தான்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு தாத்தா தானே வச்சுக்கலாம் தம்பி.
ஆ
நீ பேசிகிட்டு இருக்கு, நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுற மாதிரி பண்ணுங்க.
ம். யாராவது ஒரு ஆள் பண்ணுங்க.
பண்ணு, சும்மா நானே பண்ணுறேன். சரி சரிம்மா, நீ என்கிட்ட காமிச்சிட்டு
ம்.
ஆ
இது என்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கு. தாத்தா இந்த மாதிரி தாத்தா நான் ஏதாவது ஆர்டர் பண்ணி எல்லாம் காமிச்சிட்டு இருக்கு. எனக்கு ஃபோன் வர்றப்ப இல்லை எப்படி ஹலோ என்ன சொன்னீங்கன்னு இங்கே திரும்ப கூடாதுங்கிறான். இந்த பிள்ளைகிட்ட பாப்பா அங்கேருந்து ஃபோன் ஒன்று வருது, அப்புறமா நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படி பேசுகிறோம். அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது அது உணர்வு. இல்லைன்னா சரி அப்பா நம்ம அழகாக டிராயிங் போட்டு கொண்டா காமிச்சோம், நம்மளை விரும்பல அப்பா அப்படின்னு. ஸோ அவங்க லெவலுக்கு இறங்கணும், இறங்கணும்.
ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிள். ஆமாம், ஃபஸ்ட்டு ரெஸ்பான்சிபிள் கொடுக்கணும் குழந்தைக்கு.
விளையாடணும், பிள்ளைங்களோடைய ஜாலியாக இருக்கணும்.
அது ரொம்ப முக்கியம். ஓகே ராஜா.
Very good.